நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சும்மா சம்பவம்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுதாங்க சம்பவம். இதுக்கு மேல நடக்க போறதெல்லாம் வெறும் வேடிக்கை தான். நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்கல்ல, சம்பவத்தை செய்ய தயாராயிட்டாங்க. நம்ம மல்லியா, மல்லி வரியா இல்லையா வரியா இல்லையா வரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நச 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 குசு குசு குசுன்னு போன் பண்ணே இருக்காங்க. உடனே என்ன பண்றது எது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம சரி ஓகே இதுக்கு மேல விட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ரொம்பவே பரபரப்பா ஒரு பக்கம் போறாங்க. எங்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா டைரக்டா ராஜேஸ்வரியோட வீட்டுக்கு போறாங்க. ராஜேஸ்வரி வந்து வா மல்லி வா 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 வா, உனக்காக தான் இவ்வளவு நேரம் விழிமேல் கண் விழித்து காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதுக்காக காத்திருந்த? என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் புடுங்கிறதுக்காக தானே. ஃபர்ஸ்ட் என்கிட்டயும் விஜய் கிட்ட இருந்து சொத்தை புடுங்கினா, இப்ப ஒரேடியே என்கிட்ட இருந்து விஜய் புடுங்க பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு இதுல கையெழுத்து போட்டு தர புடி, இதுல நீ கையெழுத்து போடுற, அது மட்டும் இல்லாம விஜய் கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வந்து தர, அதுதான் உன்னோட வேலை. இதை மட்டும் நீ சரியா பண்ணல மவள, எங்க போனாலும் விட மாட்டேன், விஜய் முக்கியமா ஜெயில போட்டு களி தின்ன வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க, எதுக்கு பண்றீங்க, என் வாழ்க்கைய சந்தோஷமா வாழ விடுங்க. ஏன் உன்னை வாழ விடுறதா, ஏ உன்னை வாழ விடுறதுன்ற வார்த்தையே இல்லடி. நீ என் வாழ்க்கைக்குள்ள வந்ததுனால இவ்வளவு பிரச்சனை இல்லை. விஜய் அவன் பாட்டுக்கு அவன் பொழப்ப பார்த்துருந்தான், நான் என் பாட்டுக்கு சொத்தை தொழிட்டுன்னு விஜய்க்கே தெரியாம விஜய் கூடயே இருந்தேன்னு கொஞ்ச நாள்ல விஜய் எதானே ஒண்ணு பண்ணிட்டு இருப்பான். ஆனா நீ சட்டல வந்து ஒரேடியா அக்கா தம்பி உறவை பிரிச்சுட்டியடி பிரிச்சுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அடி ஏமாத்துல நீ ஏமாத்தினு ஊரை அடிச்சு உலையில போட்டுன்னு இருக்க, நீ வந்து அண்ணன் தம்பி ஒரு பிரிச்சுட்டேன்னு சொல்லிட்டு பேசுற. இதெல்லாம் கேட்கும் போது எப்படி தெரியுமா, நல்லா செவிலு மேலே சப்பு சப்பு சப்புன்னு நாலு வைக்கணும் போல இருக்குது. என்னங்க பண்றது, அவ்வளோ வெறி இருக்கு. சரி எதுவும் பண்ணக்கூடாது, பொறுமை கடலினும் பெரியதுன்னு சொல்லிட்டு பெரியவங்க அப்பவே சொல்லியிருக்காங்க. அந்த பொறுமையை கடைப்பிடிச்சவங்க ஒரே காரணத்தால தான் தப்பிச்சுன்னு இருக்காங்க. இல்ல வச்சுக்கோ தாறு மாறுற தக்காளி சோறு தான் இன்னைக்கு. சரி இந்த மாதிரியான ஒரு பக்கம் பிரச்சனையில போயிட்டு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து மல்லிக்கு ஃபோன் பண்றாங்க. மல்லி வந்து இப்ப போனை எடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வெண்பாவோட ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் அதுக்காக போயிருக்காரு. மல்லி வரலன்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப ஃபீலிங்காவே போயிருக்காங்க, வெண்பாவும் ஃபீலிங்கா தான் இருக்காங்க. திடீர்னு மல்லி கிட்ட இருந்து ஃபோன் வருது. மல்லி எதுக்காக ஃபோன் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ்ல சைன் போடுறீங்களா இல்லையா, எனக்கு சைன் போட்டு உடனே தாங்க, இல்ல வச்சுக்கோ அவ்வளவுதான் பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி கேட்கலான்னு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு கேட்கவும் முடியாம பேசவும் முடியாம மூடிட்டு போனை வச்சுட்டு சைலண்டா அங்கிருந்து போறாங்க. அந்த சமயத்துல அன்னபூர்ணி வந்துடுறாங்க. அன்னபூர்ணி வந்து அடியே நீ என்னென்ன பண்ற, ஏது எது பண்ற, எப்படி ராஜேஸ்வரி பேச்சை கேட்டு ஆடின இருக்கா, ராஜேஸ்வரி எந்த சூழ்ச்சியில் ஒண்ணு போட்டு மடிக்க வச்சுன்னு இருக்கா, அந்த எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். எல்லாத்தையும் தெரிஞ்சு தெரியாத மாதிரி எதுக்கு இருக்க தெரியுமா, உன்னை கையங்காலமா பிடிச்சி ஒரே அடியா உனக்கு செவில் மேலே நாள் வைக்கலாம் தான். உனக்கு யார் இந்த தைரியம் கொடுத்தது? விஜய் விட்டு போறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? விஜய் தம்பி எவ்வளவு பாசமா நடந்தாரு, அவரை விட்டு போறதுக்கு ஒரு மனசு வச்சு நான் விட்டு போனா அவரு ஜெயிலுக்கு போயிருவாரு, என்னடி சொல்ற என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பாக்கணுமே நடந்தது வந்தது போனது சொந்த கதை சோக கதை எல்லாத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம வாயடிச்சு போய் பேச்சடிச்சு போய் சைலண்டாவே இருக்காங்க. இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் திங்க் பண்ண ஆரம்பிக்கணுங்க. திங்க் பண்ண திங்க் பண்ண ஒரு பக்கம் பிரெயின் இருக்குல்ல, அது ரொம்ப வாஸ்டா யூஸ் ஆகுது. என்னதான் பாஸ்டா போனாலும் நமக்குன்னு ஒரு நேரம் காலம் வரும். அந்த நேரம் காலத்தை நம்ம பயன்படுத்திட்டா நம்ம வாழ்க்கையில நாம தான் கிங்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. சரி பாப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்காருல, அவர் வந்து சிறப்பான ஒரு அடியை கொடுத்து விட்டாருங்க. என்னடா பண்ணாரு என்னடா பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க.
அவரு ஒண்ணுமே பண்ணலைங்க. அதுதான் சிறப்பான அடியை. மல்லி வந்து கேட்கறாங்க, மல்லிக்கு எந்த ஒரு ஆன்சரும் பண்ணாம ரெஸ்பான்ஸும் பண்ணாம சைலண்டா போயிடுறாங்க. அந்த சமயத்துல அண்ணன் பொண்ணு எல்லா விஷயத்தையும் போன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. நடந்தது வந்தது போனது, சொந்த கதை சோக கதை, ராஜேஸ்வரி கதை எல்லாத்தையும். இதை கேட்ட விஜய் சும்மா இருப்பாரா? சும்மா இருந்தவரை சீண்டி விட்டீங்க அப்படின்ற மாதிரி விஜய் ஒரு பக்கம் சூடாயிட்டாரு. இதுக்கு மேல விஜயை கட்டுப்படுத்த முடியாதுங்க. அண்ணன் அடிக்கிற கம்பியை பிடிக்க சொன்னா பிடிப்பீங்களா? அந்த மாதிரி தான் நம்ம விஜய் இப்போ அண்ணனை கொச்சுன்னு இருக்காரு. இந்த சமயத்துல போய் பிடிச்சா கை தீஞ்சிரும். அந்த மாதிரி தான் நம்ம ராஜேஸ்வரியோட நிலைமையும் மல்லியோட நிலைமையும் இருக்கு. மல்லி இருந்து விஜய் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனா விஜய் இருந்து என்ன யாரும் காப்பாற்ற தேவையில்ல, என் குடும்பத்தை நான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு மல்லியை குடும்பத்தில் ஒருத்தி தான் பாக்குறாங்க. ஆனா விஜய் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சத்தியமா யாரும் எதிர்பார்க்கலீங்க. சரி ஓகே, இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்கோம். அதே சமயத்துல வெண்பா போயிட்டு, மல்லியம்மா உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா என் மேல சத்தியம் வச்சுட்டு நீங்க இருந்து கிளம்பியே இருங்க, இனிமே நீ என் புள்ளியே இல்லடி, உன்னை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு கிளம்பிருங்க, நான் என் பாட்டுக்கு என் வாழ்க்கை பார்த்துறேன், அதை விட்டுட்டு இந்த மாதிரி பொய்யான சாக்கா பொய்யான கதையை சொல்லி என்ன அவாய்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி பேசுறாங்க. உடனே மல்லி எது பேசுறது எது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சைலண்ட் மௌனமே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு மௌனத்தோடய ஒரு பக்கம் கடைபிடிச்சுன்னு இருக்காங்க. இது எவ்வளவு நேரத்துக்கு சாத்தியம் அப்படின்ற விஷயம் தெரியலங்க. ஸோ நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்து நம்பருக்கு தருகை.